நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளித் தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து செத்திலாப் பத்து திருப்பதிகம். முதல் பாட்டு. பொய்யனேன் அகம் நெக புகுந்தமுதூறும் பொதுமலர் கழல் இணை அடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அத்தனே அயன் மாற்கறிவொண்ணா செய்யமேனியனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே.